அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். தப்சீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்க உரையை பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்று சூரா அல் பக்ராவுடைய இருபத்தி ஐந்தாவது வசனத்தை பற்றி விளக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று அந்த அதில் வரக்கூடிய வலஹும் ஃபீஹா அஸ்வாஜு முத்தஹரத்துன், தூய மனைவியர்கள் அங்கே அவர்களுக்கு கொடுக்கப்படுவார்கள். வஹும் ஃபீஹா ஹாலிதூன், சொர்க்கவாசிகள் நிரந்தரமாக சொர்க்கத்திலே தங்குவார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அந்த தூய மனைவியர்கள் துணைவியர்கள் என்ற விளக்கத்தினுடைய ஒரு சிறு குறிப்பை இங்கு பார்ப்போம். அங்கு அவர்களுக்கு தூய்மையான துணைவியரும் உள்ளனர் என்று அல்லாஹ் கூறுகிறான். இத்தொடரில் குறிப்பிடப்பெற்றுள்ள தூய்மை என்பது உடல் ரீதியான அசுத்தம், உடல் உபாதை ஆகியவற்றிலிருந்து தூய்மை அடைந்திருப்பதை குறிக்கும் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். மாதவிலக்கு, மகப்பேறு, மலம், சிறுநீர், சளி, எச்சில், விந்து ஆகிய அசுத்தங்களிலிருந்து தூய்மையானவர்கள் என்று முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அவர்களும், உடல் உபாதை, குற்றமிழைத்தல் ஆகிய குறைபாடுகளிலிருந்து தூய்மையானவர்கள் என்று கதாதர் ரஹமத்துல்லாஹி அவர்களும் விளக்கம் அளித்துள்ளார்கள். அதாவது ஹூர்லின் பெண்களை பற்றி விளக்கிட்டு இருக்காங்க. மாதவிலக்கு, மலம், சளி, எச்சில் ஆகிய அசுத்தங்களிலிருந்து தூய்மையானவர்கள் என நபிசாஸ்லாம் அவர்கள் விளக்கம் அளித்ததாக அபு சயீத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்துள்ளார்கள். இந்த ஹதீஸ் ஹாக்கிமில் பதிவு செய்யப்படுகிறது. அந்த சோலைகளில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் என வசனத்தின் இறுதியில் அல்லாஹ் தெரிவிக்கின்றான். இதுதான் மோட்சத்தின் உச்சமாகும். ஏனெனில் சொர்க்கவாசிகளுக்கு சொர்க்கத்தில் கிடைக்கும் பேரின்பங்களுக்கு முடிவு இல்லை, அவர்கள் இறப்பு என்பதே கிடையாது. மாறாக எப்போதும் அந்த சுகங்களை அவர்கள் அனுபவிப்பார்கள் என்ற உத்தரவாதம் உண்டு. அல்லாஹ் நன்மையும் சொர்க்கவாசிகளையும் குழுவில் இடம்பெற செய்வானாக. அல்லாஹ் நம்மையும் சொர்க்கவாசிகள் இந்த குழுக்களில் இடம்பெற செய்வானாக. அவனை மதிப்பு மிக்க கொடையாளன், அன்பு மிக்க அருளாளன். ஆமீன். அப்போ பாருங்க கண்ணியமானவர்களே, இதுதான் மோட்சத்தின் உச்சம். அதாவது நிரந்தரமாக தங்குறது. அதான் சொல்கிறாங்க, மோட்சம் பெறுறாரு, மோட்சம் பெற்றுவீங்க, மோட்சத்தை அடைஞ்சிருக்கீங்க. அது என்ன மோட்சம்? சொர்க்கம், நிரந்தரமான சொர்க்கத்துக்குள்ள நுழையிறது இருக்கே, இதுதான் மோட்சம் பெறுவது. ஆனால் இதுக்கு அர்த்தம் தெரியாமல் இன்றைக்கி என்ன செய்கிறோம்? சும்மா காமெடிக்காக பயன்படுத்திட்டு இருக்கோம். உண்மையாக அழியாத நிரந்தரமான சொர்க்கத்துக்குள் நுழைவது தான் மோட்சம் பெறுவது. அது பாருங்க, இன்னும் அந்த நிரந்தரம் அப்படிங்கிற வார்த்தைக்கு நமக்கு மதரசா தஃசீர் எடுக்கும் போது மிகப்பெரிய ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. அதில் ஒரு விளக்கம், ஒரு உதாரணத்துக்காக சொல்லப்படுது. எவ்வளோ நாள் இருக்க முடியும் நிரந்தரம்னா எவ்வளோ நாள் சொல்லப்படுது. இந்த உலகத்தில் ஒரு குருவி ஒன்று வேற ஒரு உலகத்திலிருந்து இந்த குருவி வருது. அதோடைய வாயில வந்து ஒரே ஒரு கடுகு எடுத்துட்டு வந்து இந்த உலகத்தில் போட்டுருது. ஒரே ஒரு கடுகு எடுத்துட்டு வந்து போடுது. இப்படியாக இந்த உலகத்துக்குள்ள வந்து வந்து அந்த கடுகை போடுது. எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை? ஆயிரம் வருடத்துக்கு ஒரு முறை ஒரு பறவை வந்து அதோடைய அலகுல ஒரு கடுகு எடுத்துட்டு வந்து போட்டா இந்த உலகம் முழுக்க கடுகால நிரம்புறோம்னா எத்தனை ஆண்டு, ஆயிரம் லட்சம் கோடி வருடங்கள் ஆகும். சொல்ல புரியுதுங்களா? சொல்றாங்க, அப்படி அது போட்டு இந்த உலகம் உள்ள கடுகால கூட நிரம்பிடலாம். ஆனா நம்ம சொர்க்கத்துல எல்லாம் நிரந்தரமா வச்சிருப்பானே, அது தீரவே தீராது. அப்படிப்பட்ட ஒரு நிரந்தரமானது. நரகவாசிகளுக்கும் அதே தான், அது நிரந்தரமானது, முடிஞ்சு போச்சு. பாருங்க, என்ன ஹூர்லின் பெண்களை பத்தி சொல்லப்படுது. ஹூர்லின் பெண்களுடைய ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்ன சகோதரர்களே சொல்றாங்க, அவங்க ஒரே ஒரு முறை, அவங்களுடைய ஒரே ஒரு முறை ஒரு எச்சில தூக்கி இந்த கடலை துப்பிட்டாங்கன்னு சொன்னா இந்த கடல் முழுக்க இனிப்பாயிரும், இந்த கடல் தண்ணி முழுக்க இனிமையானதாக மாறிடும். அவங்க போட்டிருக்க அந்த மக்கனா இருக்கு பாத்தீங்களா தலையில, அதை இந்த தூ பூமியில தூக்கி போட்டாங்கன்னு சொன்னா சூரியனை விட பிரகாசமா இருக்குமா, சூரியனை விட பிரகாசமா இருக்கும். அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு ஒளிமயமானவங்க அவங்க. அதான் அல்லாஹ் சொல்றான், அவங்களுக்கு என்ன பாதுகாக்கப்பட்ட நபர்கள், நல்லடியார்களுக்காக அல்லாஹ் அவர்களை பாதுகாத்து படைத்து வைத்திருக்கிறான். அவங்க அவங்களுடைய அரண்மனைக்கு போல உள்ள நுழையும் போதே இவர்களை அல்லாஹ் அவங்களுக்கு திருமணம் செய்வதற்கு ரெடியாக வச்சிருப்பாங்களாம். அப்போ அவங்க சொல்லுவாங்களாம், அல்லாஹ் இப்படி புகழுவாங்க அந்த ஹூர்லின் பெண்கள். என்ன வார்த்தை கொண்டு புகழ்வாங்கன்னா, உங்களுக்காக என்னை படைத்து, உங்களுக்காக என்னை படைத்து, எனக்கு எங்களுக்காக என்ன செய்யணும், அல்லாஹ் உங்களையும் படைச்சிருக்கா. எனவே இன்னைக்கு நான் எந்த நோக்கத்துக்காக நான் படைக்கப்பட்டோமோ அதோடைய வருகை ஆக நீங்கள் வந்து நாங்களை உங்களை நாங்கள் பெற்றுக்கொண்டோமே, எனவே அல்லாஹ்வுக்கே அல்லாஹ் புகழும் என்பதாக அவங்க கூறுவாங்க. அப்படி அவங்க பல காலங்களாக தயாரித்து வைக்கப்பட்ட நபர்கள் அந்த ஹூர்லின் பெண்கள். அந்த ஹூர்லின் பெண்களுடைய முக்கியமான சிஃபத் என்னன்னு கேட்டால், சொர்க்கத்தில் தன்னுடைய கணவரை தவிர இப்படி யாரும் இப்படி ஒரு ஒரு எட்டு கூட திரும்பி பார்க்க மாட்டான். ஒரு பெண்மணி தன்னுடைய சொந்த கணவரை தவிர இப்படி இப்படி திரும்பி ஒரு வா அடுத்த அடுத்த ஆணை அவங்க பார்க்கவே மாட்டாங்களாம். இது எத்தனை பெரும் பாக்கியம். நீங்கள் உலகத்தில் இப்படியெல்லாம் ஒரு பெண்கள்கிட்ட குணம் இருந்தால் உலகத்தில் ஃபித்னா வருமா? எந்த குழப்பமுமே இருப்பாது. ஆனால் சொல்கிறாங்க, அவனுடைய முதல் சிஃபத் என்னன்னு கேட்டால் அந்நிய ஆணை இப்படி திரும்பி இப்படி கூட பார்க்க மாட்டாங்களாம். அதுபோல் அந்த சொர்க்கத்தில் அவங்களுக்கு என்னன்னு கேட்டால் அந்த உள்ளத்தில் உள்ள குரோதம், குழப்பம், ஷைத்தானுடைய அந்த வஸ்வசா, இது எதுவுமே இருக்காது. ஏன்னா நம்ம உலகத்தில் அதெல்லாம் இருக்க போய் தானே எவ்வளோ பிரச்சனை, மன இச்சை, சைத்தானுடைய குழப்பம், பாவம் செய்வார், என்னென்னமோ பண்ணுவார், இது எதுவுமே அந்த சொர்க்கத்தில் இருக்காது. அப்போ அந்த பரிசுத்த துணைவியர்கள் கொடுக்கப்படுறதுல இத்தனை பெரும் பாக்கியம் இருக்குது. எனவே பெரிய ஒரு இடத்துல நம்ம பார்க்குறோம், அந்த ஆண் பெண் இணையக்கூடிய உடல் உறவு இருக்கு பார்த்தீங்களா, அந்த சொர்க்கத்து பெண்கள்கிட்ட ஒரு ஆண் சொர்க்க ஆணும் சொர்க்க பெண்ணோ இருக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னால் எண்பத்தி மூன்று வருடங்கள் கூட அதில் கழிச்சிருவாங்களாம். அந்த அந்த நிலையிலே கழிச்சிருவாங்க, தெரியாது அவங்களுக்கு, அந்த நிலையிலே கழிச்சிருவாங்க, அவங்களுக்கு அந்த நேரம் போனதே தெரியாது. ஆக இப்படியெல்லாம் அல்லாஹ் அதோடைய வர்ணனையில் அவங்களுடைய இன்னும் வர்ணனை ரொம்ப அல்லாஹ் பயங்கரமாக கூட சொல்லியிருக்கும் பிற இடத்துலலாம் வரும். அவங்களுடைய எலும்புகள் தெரியுமா, அவங்களுடைய தோலை தாண்டி அந்த எலும்பு அந்த கால் மஸ்ஸா இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அப்படியே அவ்வளோ பளிங்கு கல்லை போல இருக்குமா அழகுக்காக. அதுக்கு அப்படியே இருந்தால் ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அழகுக்கு வர்ணனை சொல்லப்படுகிறது அவங்களுக்கு. கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட தூய்மையானவர்களை பெற்றுக்கொள்ளணும்னு கேட்டால் வாழ்க்கை நமக்கும் தூய்மையானதாக இருக்கணும். அப்போ தான் மறுமையில அல்லாஹ் அவங்கள திருமணம் செய்து வைப்பான். போனவனே கிடச்சிடாது, அவர்களை அல்லாஹ் திருமணம் செய்து வைப்பான் என்பதாக தான் வருது. பாருங்க, குறைஞ்சபட்சம் எழுபத்தி ரெண்டு சொர்க்க கன்னியர்களோட ஒரு ஆண் இருப்பார் அப்படி என்பதாக வருது. இந்த உலகத்துடைய அவர் கொடுக்கப்படக்கூடிய அளவு என்ன? நரகத்திலிருந்து கடைசியாக சொர்க்கத்துக்கு போகக்கூடிய நல்லடியாருக்கு இருக்காரே, அவருக்கு இந்த உலகத்தை போல பத்து மடங்கு உலகத்தை அல்லாஹ் கொடுப்பானா. ரொம்ப ஆச்சரியப்பட்டு போவானா. பாவம் செய்து பாவத்தின் தண்டனைக்காக நரகத்துக்கு போயிட்டு கடைசியாக எல்லாம் பொறிக்கிட்டே இருப்பாங்க. அங்கேருந்து அவங்க உங்க தண்டனை முடியக்கூடிய காலம்லாம் கழித்து அப்போ இப்படியெல்லாம் போறாரு அப்படின்னு கேட்டால் நரகத்துக்கே போகாமல் டேரெக்டாக சொர்க்கத்துக்கு போனவருக்கு எவ்வளோ பெரிய அல்லாஹ் உலகத்தை கொடுப்பான்? அது நிரந்தரமான அதான் யோசிக்கணும். அங்கே தங்கத்திலான சொர்க்கம் இருக்கு. ஒரே முத்தாலான ஒரு ஹதீஸ் தெளிவாக இருக்கு, ஒரே முத்தாலான ஒரு முத்து அதை குடஞ்சி அப்படியே ஒரு அவங்களுக்கு ஒரு மாளிகை அல்லாஹ் ஏற்படுத்தியிருப்பானா சில நபர்கள். இதெல்லாம் அங்கே ஒரு அல்லாஹ் விசேஷத்தை வச்சிருக்கான். இதெல்லாம் யாருக்கு, யாரு சொல்லக்கூடிய அமல்கள் விஷயத்துல சொன்ன நன்மை உண்டு என்பதாக அல்லாவை பரிசுத்தப்படுத்துகிறார்களோ, அல்லாவை துதிக்கின்றார்களோ, அல்லாவை புகழ்கிறார்களோ, இவர்களுக்கு அல்லாஹ் இதெல்லாம் தயார் செஞ்சு வச்சிருக்கான். ஏன்னா இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு ஆசைப்படலாமா சகோதரர்களே? இன்ஷா அல்லாஹ் வல்ல அல்லாஹ் இப்படிப்பட்ட சொர்க்க வாசிகளாக நிரந்தரமாக சொர்க்கவாசிகளாக நபிசாசலம் இருக்கக்கூடிய பாக்கியத்தை நம்மளை தந்தல் புரிவானாக. பாருங்க, அந்த சொர்க்கத்துல மது உண்டு, ஆனால் அங்கே என்ன செய்ய, போதை வராது. மது அல்ல, மது ஆறை ஓட செய்வோம், பால் ஆறு ஓடும், தேன் ஆறு ஓடும். அதே போல் சொர்க்கத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோத்தையும் இன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு அவனுக்கு வந்து ஒரு இன்பம் இல்லாமல் தான் கிடப்பான். யாரு? சொர்க்கவாசி. ஏன்னு கேட்டால் அவனுக்கு அல்லாஹ்வை பார்க்காம இருக்குது. ஏன் எனக்கு இன்னும் ஒரு இது திருப்தி ஏற்படலைன்னு அவன் கேட்கும்போது உலமாக்கள்கிட்ட கேளுங்கன்னு சொல்லப்படும். உலமாக்கள் சொல்லுவாங்கன்னா, நீ அல்லாஹ்வை பார்த்தா தான் என்ன செய்ய முடியும், நமக்கு சொர்க்கத்துடைய முழு இன்பத்தை அடைய முடியும், நீ அல்லாஹ் உன்னை பார்க்கணுமே அல்லாஹ் அப்படிம்பானா. அல்லாஹ் தன்னை காட்டுவான் அங்கே. அல்லாஹ் என்ன செய்ய சொல்லேன், அந்த திரையை விலக்கி காட்டுவானா. எல்லாரும் வந்து பார்ப்பாங்க. என்ன சொல்லேன், எல்லாரும் வந்து பார்ப்பாங்க. ஆனால் சில அடியார்களை தவிர, சொர்க்கவாசியாக இருந்தாலும் சிலர் பார்க்க முடியாது. பெரும் பெரும் பாவத்தில் ஈடுபடுறாங்கல்லவா, அந்த பாவத்தில் உள்ள உள்ளவங்களுக்கு அந்த கண்கள் தவறானதில் ஈடுபட்டவர்கள் பார்க்க முடியாது. நவுதுபில்லா, அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். அல்லாஹ் உலகத்திலே அந்த பாவத்தை மன்னிக்கணும். அப்படி அல்லாஹ்வை பார்த்தவர்கள் மீண்டும் தன்னுடைய அந்த அரண்மனைக்குள்ளேயோ வீட்டுக்குள்ளேயோ போக மாட்டாங்கண்ணா.
ஏன்னு கேட்டால் அதுதான் உள்ளதுல பேரின்பம். ஏன்னா நம்ம ஆன்மா அல்லாட்டிருந்து வந்தது தானே. அதை பார்த்தவொடனே அந்த ஆன்மா அப்படியே நின்றும், ஸ்தம்பிச்சு நின்றும். ஏன்னா அது அசலை பார்த்துருச்சு. அப்போ அந்த அல்லாவை பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய நேரத்தில் மறுபடியும் தன்னுடைய இடம் இருப்பிடத்துக்கு யாருமே போக மாட்டாங்க. அப்போ மலக்குமார்களை வச்சு அடித்து இழுத்துட்டு போக சொல்லுவாங்க, போங்க மலை மலை உள்ளே அனுப்புங்க, போக மாட்டேங்கிறாங்களே என்பதாங்க. அது இப்படியெல்லாம் சொர்க்கத்தில் இருக்குது. அங்கே பாருங்க, நபிமார்கள் குர்ஆன் ஓதுவாங்க, தாவூது நபி ஓதுவாங்க, அவ்வளோ அழகிய குரலை உடையவங்க. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குர்ஆன் ஓதுவாங்க. இப்படியெல்லாம் பல விஷயங்கள். இந்த செடி மரங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் இன்னிசையை அங்கே என்ன செய்யும், தலையை ஆட்டி ஆட்டி அதுங்களும் ராகமிடும் என்பதாகவும் நான் படிக்கிறோம். இப்போ சொர்க்கத்துடைய வர்ணனை மிக அழகானது, உலகம் அற்பமானது. ஏன்னா அந்த சொர்க்கம் தயாராகும் சொன்னால். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.